ஜெர்மனியில் உள்ள ஒரு பிரபலமான மசாலா பிராண்ட் அதன் தயாரிப்புகளில் ஒன்றை மீள பெற்றுள்ளது. இருபத்தைந்து கிராம் மேக்ஸி பேக்கில் உள்ள ஓஸ்மானின் தூண்டாக்கப்பட்ட துளசியை இவ்வாறு மீள பெறப்படுகிறது. வழக்கமான சோதனையின் போது சால்மனெல்லா தொற்று கண்டறியப்பட்டமையே இதன் மீள பெறுவதற்கான காரணமாகும். இந்த தயாரிப்பின் தொகுதி எண் ஐம்பது இருபது எண்பத்தைந்து ஆகும். அதன் காலாவதி தேதி ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு ஆகும். இந்த மசாலா நாடு முழுவதும் உள்ள பல்பொருள் அங்காடிகள் மற்றும் தள்ளுபடி கடைகளில் விற்கப்பட்டுள்ளது. இந்த மசாலாவை உணவில் பயன்படுத்துவதால் திடீர் வயிற்றுப்போக்கு, வயிற்றுவலி, தலைவலி, வாந்தி மற்றும் காய்ச்சல் ஏற்படலாம். அறிகுறிகள் பல நாட்கள் நீடிக்கலாம் என்பதோடு சில வேளைகளில் மருத்துவ சிகிச்சையும் தேவைப்படலாம். குறிப்பாக குழந்தைகள், முதியவர்கள் மற்றும் பலவீனமான நோய் எதிர்ப்பு அமைப்பு உள்ளவர்களுக்கு இது கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தும். இதேவேளை சால்மோனெல்லா உறுப்புகளுக்கு பரவி நிமோனியா, இதய வால்வு தொற்றுகள் அல்லது மூளைக்காய்ச்சல் போன்ற பிரச்சினைகளை ஏற்படுத்தலாம். ஆனால் இவை மிகவும் அரிது. இந்நிலையில் குறித்த தயாரிப்பை வாங்கிய வாடிக்கையாளர்கள் பற்றுச்சீட்டு இல்லாமல் கூட தயாரிப்பை கடைக்கு அல்லது நேரடியாக நிறுவனத்திற்கு அனுப்பி பணத்தை திரும்ப பெறலாம். இதனை ஏற்கனவே உணவில் பயன்படுத்தி உட்கொண்டவர்கள் மருத்துவரை பார்க்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.